அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எஸ்பி வேலுமணி ஒபிஎஸ் சசிகலாவை சந்திக்க திட்டம். அதிமுக மிக விரைவில் சசிகலா அவர்களின் தலைமையின் கீழ் இயங்கும் என பலர் கூறி வருகிறார்கள். குறிப்பாக சசிகலா அவர்கள் தீவிர அரசியலிலிருந்து விலகியே இருந்து வந்தார். அதற்கு காரணம் மத்திய அரசு அவர் மீது கொடுத்து வந்த அழுத்தம் என்று கூறப்பட்டு வருகிறது. மத்திய அரசு மீண்டும் நீங்கள் அரசியலில் ஈடுபட்டால் உங்கள் மீது நிலுவையில் உள்ள அனைத்து வழக்குகளையும் தூசு தட்டி உங்கள் மீது மேலும் பல வழக்குகளை போடுவோம் என்று உத்தரவாதம் வாங்கிக் கொண்டே அவரை சிறையிலிருந்து வெளியே அனுப்பியிருந்தார்கள். அதற்கு காரணம் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தீவிர பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளராக மாறிப்போனது. இதன் பின்பு வெளியே வந்த சசிகலா அவர்கள் வேறு வழியின்றி அமைதியாகவே இருந்தார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கவில்லை. இதனால் இரு கட்சிகளுக்கும் தமிழகத்தில் மிகப்பெரிய தோல்விதான் கிடைத்தது. இதன் பின்பு மத்தியிலும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறவில்லை. கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடே ஆட்சி அமைத்துள்ளது. இதுபோன்ற நிலையில்தான் மத்திய அரசு சமீபத்தில் சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் என்ற மூவரில் ஒருவரை அதிமுகவின் தலைமையை ஏற்க வைக்க திட்டமிட்டு வருவதாக கூறப்பட்டு வருகிறது. முதலில் அவர்களது நம்பர் ஒன் சாய்ஸாக இருந்தது டிடிவி தினகரனே. ஆனால் டிடிவி தினகரனை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொண்டு வந்துவிடக்கூடிய எண்ணத்தில் மத்திய அரசு இருப்பதாகவும், ஒபிஎஸ் மற்றும் சசிகலா என்ற இருவர் மட்டும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய தயாராக இல்லை என்பதனால் இவர்கள் ஒருவரை அதிமுகவின் தலைமை பதவிக்கு கொண்டு வரலாமா என்ற யோசனையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த முக்கிய இரு அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருப்பவர்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தவர்கள் இந்த இந்த இரு அமைச்சர்களே. இவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கக்கூடாது என்று கூறியவர்கள் சி வி சண்முகம், ஜெயக்குமார் என்ற இருவர் மட்டுமே. மற்றபடி வேறு எவரும் இது பற்றி வாய் திறக்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தங்களது ஆதரவு இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டார். இறுதி வரையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை எடப்பாடி பழனிசாமிக்கு தூது அனுப்பி கூட அவர் மசியவில்லை.
இதனால் கோபம் கொண்ட மத்திய அரசு தேர்தலுக்கு பின்பு மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து அகற்றிவிட்டு அந்த இடத்தில் புதிய ஒரு தலைவரை கொண்டு வர திட்டமிட்டு வருகிறது. இவர்களது சாய்ஸாக இருப்பது ஒபிஎஸ், தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், சசிகலா என்ற தலைவர்களே. ஏற்கனவே செங்கோட்டையனிடம் பேசிய பாரதிய ஜனதா கட்சியினர் செங்கோட்டையன் எப்பொழுதும் அதிமுகவிலிருந்து வெளியேற மாட்டேன் என்று கூறிவிட்டார். மேலும் தலைமைக்கு விசுவாசமாக இருப்பேன் என்றும் கூறிவிட்டார். இதேபோன்று தங்கமணி, வேலுமணி போன்றோர்களும் எடப்பாடியை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அளவில் அவர்கள் இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. எனவே மத்திய அரசிற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய இரண்டு வாய்ப்புகள், ஒன்று சசிகலா, மற்றொன்று ஒபிஎஸ். சசிகலா அவர்களை நம்ப மத்திய அரசு தயாராக இல்லை என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. மீண்டும் அவர் கட்சியை கைப்பற்றி கொண்டால் அவர் தங்கள் கூறுகின்ற போக்கிற்கு இணங்க மாட்டார் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே ஒபிஎஸ் அவர்களை அதிமுகவின் தலைமைக்கு கொண்டு வந்துவிட்டால் அதிமுக தாங்கள் சொல்வது போன்று நடந்து கொள்ளும் என்பதில் அவர்கள் நம்பிக்கையாக உள்ளார்கள். எனவே தங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய தங்கமணி, வேலுமணி போன்றோர்களை வைத்து அதிமுகவில் காய் நகர்த்தி வருகிறது மத்திய அரசு. மேலும் செங்கோட்டையன் அவர்களிடமும் பேசி வருகிறது. செங்கோட்டையன் அவர்களும் தற்பொழுது அதிமுகவின் நிலை கண்டு மிகவும் வருத்தப்பட்டு வருவதாகவும் தனக்கு தெரிந்த நண்பர்களிடம் மற்றும் முன்னாள் நிர்வாகிகளிடம் இது பற்றி கூறி வருவதாகவும் மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அதிமுகவை இருவரும் தலைவர்கள் கட்டி காத்தார்கள். MGR அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளினுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு கட்சியை நடத்தினார்கள். இப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தான் வைத்ததே சட்டம், தானே பொதுச் செயலாளர் என்பது போன்று செயல்பட்டு வருவதால் தான் அதிமுகவினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்துவிட்டது என்றும் புலம்பி வருவதாகவும், எனவே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதில் செங்கோட்டையன், தங்கமணி, வேலுமணி போன்ற அமைச்சர்களுக்கு மாற்று கருத்து இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இதே மனநிலையில்தான் வடக்கு மண்டலத்தைச் சேர்ந்த சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்களும் இருந்து வருகிறார்கள். அதற்கு காரணம் ஜெயக்குமாரின் மகன் அவர்கள் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டு மோசமான தோல்வியை சந்தித்திருந்தார். எனவே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதில் இவர்களுக்கு மாற்று கருத்து இல்லை என்பது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் தெரியும். எனவேதான் சசிகலா ஒபிஎஸ் அவர்களுக்கு எதிராக பேட்டி கொடுக்கும் பொழுது இவர்களை விடுத்து கே பி முனுசாமியை வைத்து இந்த பேட்டிகளை நடத்தி வருகிறார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதே சமயத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், அதிமுக ஒருங்கிணைக்கப்படுவதற்காக தான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று கூறியிருந்தார். இது மட்டும் அல்லாமல் சமீபத்தில் ஒபிஎஸ் அவர்களின் அணி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்த ஒபிஎஸ் அவர்கள் அதிமுக மிக விரைவில் ஒருங்கிணைக்கப்படும் என்று கூறியிருந்தார். அப்பொழுது செய்தியாளர்கள் உங்களை அதிமுகவில் சேர்க்க முடியாது என்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கூறியுள்ளாரே என்று கேட்டதற்கு வைத்தியலிங்கம் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும், அதிமுக ஒருங்கிணைவதை விரும்பாத அல்லது தடுக்கக்கூடியவர்கள் அதிமுகவிலிருந்தே விரட்டப்படுவார்கள் என்றும் காட்டமாக பதில் அளித்திருந்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தின் பொழுதும் அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் என்ற தோணியில்தான் பேசியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காக அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவையும் K C Palaniswami, Bangalore Pugazhendhi, J C T Prabhakar, Kuppa Krishnan போன்றோர்கள் உருவாக்கி தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். இவர்களும் அனைத்து தலைவர்களையும் ஒருங்கிணைத்து அதிமுகவை வலிமைப்படுத்துவோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆளும் கட்சியாக மாறும் என்றும் கூறி வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஐ தவிர வேறு யார் வேண்டுமானாலும் அதிமுகவில் இணையலாம் என்பதை மட்டுமே தொடர்ந்து கூறி வருகிறார். நன்றி.